கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் ஐந்தாவது வாரம் புதன்கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதனை தன் சாயலிலும் பாவனையிலும் படைத்தார். அப்படி படைத்த கடவுள் அவனுக்கு தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து அவனை உயிருள்ளவனாக மாற்றினார். அதன் வழியாக மனிதன் கடவுளை சார்ந்திருப்பவனாக, கடவுளோடு இணைந்து செயல்படுபவனாக, கடவுளுடைய படைப்பின் சிகரமாக மாற்றப்படுகின்றான். மனிதன் கையிலே தன் படைப்பு அனைத்தையும் கடவுள் கொடுத்தார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லி காட்டுகின்றது. ஒன்றாவதாக பண்படுத்தவும், இரண்டாவதாக பாதுகாக்கவும். கடவுள் தான் படைத்த அனைத்தையும் மனிதன் கையிலே கொடுப்பதற்கு காரணம் அதை பண்படுத்த. பண்படுத்துதல் என்பது செம்மைப்படுத்துவது, சீர்படுத்துவது, திருத்தம் செய்வது, பக்குவப்படுத்துவது, பயன்பாட்டுக்கு ஏற்றதாக அதை மாற்றி அமைப்பது. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த பூமியை, இந்த படைப்புகளை இன்னும் சீருள்ளதாக, சிறப்புள்ளதாக மாற்ற கடவுள் மனிதன் கையிலே அதை கொடுத்தார். இரண்டாவதாக அதை பாதுகாக்க. பாதுகாக்க என்பது தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட எதுவும் அழிந்து போகாமல், மறைந்து போகாமல் அதை அவன் காக்க வேண்டும். மேலும் அது சேதம் அடையாமல் அதை பாதுகாக்க வேண்டும். நிறைவினை நோக்கி அதை கொண்டு போவனாக இருக்க வேண்டும், நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இதுதான் பாதுகாக்கப்படுதல் என்பது பொருள். ஆக கடவுள் மனிதன் கையிலே இந்த உலகை கொடுத்து எதற்காக? பண்படுத்தவும் பாதுகாக்கவும். எப்போது குறை ஏற்படுகின்றது? இப்படி பண்படுத்த வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய மனிதன் அதை பயன்படுத்த ஆரம்பிக்கின்ற பொழுது, அது மனிதனாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, உலக படைப்புகளாக இருந்தாலும் சரி, எப்பொழுது மனிதன் அதை தன் ஆதாயத்திற்காக பயன்படுத்த ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது அழிவு ஏற்பட ஆரம்பிக்கின்றது. இன்றைய கால சூழ்நிலையிலே மனிதன் அதை பெருமளவு செய்து கொண்டிருக்கிறான். அனைத்தையும் தனக்கு ஏற்றார் போல, தன் வாழ்வுக்கு ஏற்றார் போல பயன்படுத்த ஆரம்பிப்பதினாலே சுயநலம் பிறக்கின்றது. எல்லா விதமான எதிர்வினை நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. இயற்கையும் அவனுக்கு எதிராக பல்வேறு எதிர்வினைகளை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டே இருக்கிறான். நோய்களும் அழிவுகளும் மனிதனை பீடித்து கொண்டே இருக்கின்றன. அன்பு சகோதரமே, இந்த உலகம் அழகானது. இந்த உலகத்தை படைத்த கடவுள் அதை மனிதன் கையிலே கொடுத்து ஆண்டு அனுபவிக்கும், பலுகி பெருகி பூமியை நிரப்பவும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கின்றார்.
ஆகவே இறைவன் கொடுத்த அதிகாரத்தை கொண்டு இந்த உலகத்தை பண்படுத்துவோம், இன்னும் பயனுள்ளதாக மாற்றுவோம். நமக்கும் நமக்கு பின்னால் வருகின்ற சந்ததிக்கும் அது பயனுள்ளதாக இருக்க அதை பாதுகாப்போம். அப்பொழுது கடவுளுடைய படைப்பின் பணியிலே நாமும் பங்கெடுக்கின்றோம். அன்பு சகோதரமே, இது உலகம் சார்ந்த காரியங்கள் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய ஆன்மாவையும் பண்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஆன்மா ஆண்டவருக்கு சொந்தமானது. அந்த ஆண்டவருக்கு உரிமையானதை ஆண்டவரிடம் அப்பழுக்கில்லாமல் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நற்செய்தி சொல்வதை போல, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பார் என்றால் அவருக்கு வரும் பயன் என்ன? தன் ஆன்மாவிற்கீடாக அதை எதை கொடுக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல, நம்ம ஆன்மாவிற்கீடாக எதையுமே தர முடியாது. அப்போ இந்த ஆன்மா ஆண்டவருக்கு சொந்தமானது. ஆண்டவருக்கு சொந்தமான இந்த ஆன்மா அழிவில்லாமல் ஆண்டவருடைய திருவடியை சென்று சேர வேண்டுமெனில் அது பண்படுத்தப்பட வேண்டும். எப்படி பண்படுத்துவது? செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், திருத்தப்பட வேண்டும், பக்குவப்படுத்தப்பட வேண்டும். எப்படி இதெல்லாம் செய்வது? இறை வார்த்தையினூடே நாம் வாழ முற்படுகின்ற பொழுது, அருட்சாதன கொண்டாட்டங்களை தகுந்த முறையில் பங்கெடுத்து அதன் வழியாக நம்முடைய வாழ்வையும் நம்முடைய வா வாழ்வின் நிலைகளையும் திருத்த முற்படுகின்ற பொழுது, நம்முடைய தவறுகளை சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு புது வாழ்வை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற பொழுது, கிறிஸ்துவோடு இணைந்து வாழ ஆவியின் இல்லிடமாக நம்முடைய உள்ளத்தை மாற்ற முற்படுகின்ற பொழுது நம் வாழ்வு பண்படுத்தப்படுகின்றது, பக்குவப்படுத்தப்படுகின்றது. அப்பொழுது அது பாதுகாக்கப்பட்டதாக, ஆண்டவனுக்கு சொந்தமானதாக மாற்றப்படுகின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இந்த நாள் வார்த்தை வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். நம்ம ஒப்படைக்கப்பட்ட இந்த உலகையும் பண்படுத்துவது, பய பாதுகாப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதைவிட மேலாக ஆண்டவருக்கு சொந்தமான நம்முடைய ஆன்மாவையும் பாதுகாத்து பண்படுத்தி இறைவன் கரங்களை அப்பழுக்கெல்லாம் ஒப்படைப்பதும் நம்முடைய கடமை. இந்த கடமைகளை செய்ய இந்த நாளை முற்படுவோம். ஆண்டவனுக்கு உகந்த வாழ்வு வாழ முற்படுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உலகின் ஒளியாய் திகழ்ந்திடுவீர், உன்னத நெறியை பரப்பிடுவீர். எளியோர்க்கும் எல்லார்க்கும், எளியோர்க்கும் எல்லார்க்கும் அகத்தில் எந்நாளும் நின்றாடும் ஒளியாக நீங்கள் என் சாட்சிகள். வாழ்வினில் காட்டுங்கள், நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள்.